இருடா வாரேன், ஆரம்பிக்கவில்லை ஏன்டா நீ வேற.
பாத்தீங்களா இல்லையா?
நெசம உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
அன்பு வணக்கங்கள்.
இன்னைக்கு காணும் பொங்கல். காணும் பொங்கல்ல நல்ல விஷயத்தை பார்க்கணும், நல்லவங்களை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு அலுவலகத்துக்கு வந்தோம்.
ஆமா, கண்டிப்பா.
வெளியில பல இடத்துக்கு போயிட்டு வந்தேன்.
ம்
தம்பி பிரசாத்,
ம்
உன் பேர் என்ன?
ஆ பிரதாப்.
ஆ இப்படிதான் சீமானுங்கிற பேரை சில சல்லி பயலுங்க மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க.
பிரதாப். ம் ம் சொல்லுங்க.
தம்பி பிரதாப், நீ வந்தோடனே என்ன காட்டின வீடியோ எடுத்து?
என்ன காட்டின?
விளங்காத பய இந்த மனோஜின்னு சொல்லிட்டு இந்த அதர்மம் சேனல்னு ஒரு சேனலை வச்சுக்கிட்டு என்ன நான் அவன் பேசுகிறான், அது எங்கள் அண்ணனை.
ம் ம் ஓ, அவர் சேனல் வச்சிருக்காரா?
நீ என்ன நினச்சிட்டு இருந்த?
அவர் வந்து அப்படி அப்படின்னு நினைச்சேன் நானு.
அவன் அப்படிதான்டா வச்சிருக்கான், நீ அப்படி நினச்சி பார்த்துட்டு இருக்கியா நீ?
நான் அவ்வளவு நாள் அப்படின்னு தான் நினைச்சு பார்த்தேன்.
அது அந்த நாய் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம் தம்பி.
ம் ம் வேற அடிக்கடி மாமா மாமான்னு வேற சொல்லிக்கிறாரு.
அவங்க அக்காவை பற்றி நம்ம வந்து பேசக்கூடாதுங்கிறதுனால நம்ம பேசுறது கிடையாது. அது வந்து ஆ
இல்ல இல்ல, அவர் வந்து மனோஜ் மாமா, அடமொழி வந்து மாமா மனோஜ்
ஓஹோ, நம்ம சேனல் அப்பெல்லாம் பேச மாட்டோம் தம்பி.
அப்படிங்களா? ஆ ம் என்ன?
நம்ம நம்ம அதெல்லாம் பேச வேண்டாம். அது மாமா வந்து அக்கா பேக்கரி கதை இதெல்லாம் வந்து நிறைய இருக்குன்னுலாம் சொல்கிறாங்க. நம்ம அதெல்லாம் பேச வேண்டாம்.
ஓ அப்படியா?
நம்ம என்ன பேச வரோம்னா, நம்ம சேனலில் வந்து சட்டத்துப்படி என்ன நடக்கலாம், சட்ட உதவிகள் எப்படி செய்யலாம், நாலு செய்திகள் நல்ல செய்திகள் இருந்துச்சுன்னா கட்சி சார்பற்று எப்படி அதை எடுத்து போடலாம், பொதுமக்களுக்கு எது எதெல்லாம் நல்லது கொடுக்குமோ அதை எடுத்து நம்ம போடலாம்.
ம் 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 நம்ம அப்படிதான் போடுவோம்.
அப்படிதானே தம்பி நம்ம போடுறோம். ஆனால் இந்த நாய் இருக்குல்ல தம்பி,
ம் ம் நாயின்னு சொல்லாங்க, அது நன்றி உள்ளது. வேற ஏதாவது சொல்லுங்க.
ஏன் இவனை இவனுங்க அதை எலும்போது கவுருது தம்பி, நன்றியா இருக்கான்ல இவனும்.
ம் ஓ அப்படி சொல்ல வரீங்களா? ஆ அந்த எஜமானுக்கு இந்த நாய் நன்றியா இருக்கு. ரைட் ரைட், சரியா, கரெக்டு.
ரைட்டு, இப்போதான் பையன் வந்து சரியான ஒரு இதில் வாரான்.
ம் ஆ ம் ம்
என்ன செய்கிறான் உட்காந்துக்கிட்டு, தம்பி சீமான் ஒன்றுக்கு போனதுக்கு மட்டும் தான் தம்பி இவங்க பேசலை. ஒன்றுக்கு, அதாவது ஒன்றுக்கு அண்ணன் வந்து ஒன்றுக்கு போனதுக்காக இவங்க பேசலை.
ம் இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இருக்காது. அதுக்கும் பேசியிருப்பாங்க, நம்ம பார்க்கல, அதுக்கும் பேசியிருப்பாங்க, கண்டிப்பா பேசியிருப்பாங்க.
நம்ம பார்க்கல இல்லையா? இவங்க எது எதுக்கு பேசுகிறாங்கன்னா பொதுக்குழு தம்பி.
ம்
நாம் தமிழர் கட்சி ஒரு பொதுக்குழு எத்தனை பேரை வந்து பாதிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருபது சேனல்.
ம் ம் ம்
நீ என்கிட்ட ஒரு அஞ்சாறு சேனல் காட்டினியா, அதே போல பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு சேனல் காட்டுறாங்க.
ஆமா, கண்டிப்பா காட்டுறேன். ம் ம்
இப்போ என்னன்னைக்கெல்லாம் நம்ம வந்து பொதுக்குழு போட்டோம்னா எந்திரிச்சு வந்துடுறாங்க. அவனே அவன் வந்து ஒரு அந்த கம்பி கட்டுற கதைன்னு தானே தம்பி சொல்லுவீங்க, அதெல்லாம் சொல்றான் பாரு.
ம் நான் சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றான் பாருங்க.
எதுக்குடா எதிர்க்கிறேன்னு கேட்டோம்னா இதுக்காகலாம் எதிர்க்கலையா, அவன் வந்து ஆட்சியில் இல்லைனாலும் அவர் வந்து சம்பாதிக்கலைனாலும், அதாவது லஞ்ச ஊழல் எல்லாம் பண்ணி சம்பாதிக்கலைனாலும்
ம் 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 அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு அதை பேசுறானே எனக்கு தெரியல.
அப்புறம் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கிற நீ?
ம் அப்படிலாம் இல்லை. என்ன மயிர புடிங்கி என்ன மயிர புடிங்க அதை அப்படி பேசுனா அண்ணன் படத்தை வச்சா மட்டும்தான் இவனுக்கு விளம்பரம்.
ம்
சோறு தான் அது முன்னாடியே எல்லாம் ஏகப்பட்ட சேனல் நம்ம சேனல் சொல்லியிருக்கு.
ம்
அதாவது அண்ணன் படத்தை போட்டா மட்டும்தான் இவங்களுக்கு சோறு.
ம்
சோறுன்னாவே அண்ணன் படத்தை போட்டா மட்டும்தான் சோறு. சோறு சோறு சோறு, அண்ணன் படத்தை போட்டா மட்டும்தான் சோறு. இவங்களோட பொறுத்த.
இப்ப இவனுங்க தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேல இதே தான் வேலை.
ம் ம் ம்
ஏதாவது சீமானை பத்தி பேச, சீமானை பத்தி பேச, சீமான் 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 தலையில கொட்டி கொட்டி கொட்டிட்டு போயிட்டு இருக்காருங்க.
ம்
நம்ம ஆக வேண்டிய வேலையை அவ்வளோ அழகா செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ம்
இன்னைக்கு இருந்த நாய், நாயின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், என்ன சொல்லலாம் அதை?
அது நன்றி உள்ளது.
வேற என்ன தம்பி சொல்லலாம்?
சாக்கடை.
இன்னைக்கு வந்து பேசுற சாக்கடை மனோஜ்,
ம்
நம்ம அண்ணன் வந்து பத்து பதினஞ்சு நாளா அந்த எங்கெங்கெல்லாம் வந்து வெள்ளம்லாம் பாதிக்கப்பட்டுச்சோ
ம் நிவாரணம் கொடுக்க போனாங்கல்ல.
துயர் துடைக்க போனாங்க.
ம் ஆமா, துயர் துடைக்க போனாங்க.
நிவாரணம் தான் அந்த நாய்ங்க செய்கிறது, அது அந்த சாக்கடைங்க செய்கிறது, துயர் துடைக்க போறது.
ம் ம்
இவங்களே வந்து ஒழுங்கா பார்க்காத பார்த்துக்காதனால தானே வந்து சாக்கடை உருவாச்சு, சாக்கடை நிரம்புச்சு.
ஆமா கண்டி ஆமா கண்டிப்பா.
அதை பார்க்க அண்ணன் வந்து பத்து பதினஞ்சு நாளா போனாங்களே, இவங்க எங்க போயிருந்தானுங்க அப்பெல்லாம்?
ம் எங்க போயிருந்துட்டாங்கன்னா அதான் நான் முன்னாடியே சொன்னேன்னா உங்கள்கிட்ட அடமொழி வச்சிருக்காங்கன்னு.
எங்க? ஆ ஆ ஆ ஆ அங்க போயிருப்பாங்க இங்க.
மாமா மனோஜ் ஆஹ் ஆஹ் அந்த வேணா போயிருப்பாங்க. இது கூட தெரியாமையா நீங்க இருக்கீங்க?
இந்த இல்லை, நம்ம வந்து தப்பா பேசக்கூடாது.
ம் இல்ல இது தவறு கிடையாது. எங்க மாமா மனோஜ் நாங்க அன்பா சொல்றோம், வேற ஒண்ணும் இல்ல.
ரைட்டு.
மாமா மனோஜ் எவ்வளவு ரைமிங்கா இருக்கு பாத்தீங்களா, அருமையா இருக்கும்.
இந்த யூடியூப் ப்ளூடூஸு யூடியூப் ப்ளூடூஸு ஓ ம்
அது வந்து செகண்ட் மாம்ஸ். ரெண்டு பேர் இருப்பாங்க பாத்தீங்களா, ரெண்டு பேர் அந்த யூடியூப் புரோட்டோஸ்னு ரெண்டு பேர், புரோட்டோஸ் போராட்டம், ரெண்டு பேரும் போராட்டம் தின்னுட்டு பேசுற பேச்சா பேச்சு.
அதாவது இவ்வளவு நாள் நம்ம வந்து பேசாம தானே தம்பி இருந்தோம்.
இவ்வளவு நாள் பேசாம தான் இருந்தேன்.
நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், அதை வந்து கடந்து போகலான்னு பார்த்தோம்னா, ஏன்னா அவனுக்கு அதை வச்சுதான் பேச்சு, அதை வச்சான் எலும்பு இதெல்லாம் சொல்லி நமக்கு போனோம்னாலும்.
ம் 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 இது ஒண்ணு. முந்நூறு சேனல்ல பொதுக்குழுவை பத்தி தான் பேசுறாங்க. நாங்க நாலு சேனல் தான். அரே நாய நாலு சேனல் தான் வச்சிருக்கேன்னு தெரியுதுல.
ஆ
முந்நூறு சேனல்ல அப்ப நாங்க எப்படி சொல்றது, வலைத்தொழில வர மாட்டேங்குது, டங் ஸ்லிப் ஆகுது. அவங்கள பேச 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 ஆரம்பிச்சாவே பேசிக்கிட்டே இருக்கலாம் போல.
ம் ம் நீ பாட்டு ஏதோ கெட்ட வார்த்தையில பேசுறதா, எல்லாம் நம்ம ஆளுங்க பார்க்குறதெல்லாம் அது
இல்ல இல்ல பேசலாம். அந்த மயிறு பிடிங்கிட்டு நம்ம என்னத்த கெட்ட வார்த்தையில பேச முடியும்? ஓ, மயிறு பிடிங்கிறதெல்லாம் கெட்ட வார்த்தை கிடையாது.
அதெல்லாம் பேச அதெல்லாம் கிடையாது கிடையாது.
ஏதோ பேச வந்தேன், அந்த மறந்துட்டேன். நீங்களே பேசுங்க.
இல்லை, இந்த நாதாரிகளை நம்ம வந்து என்ன சொல்றோம்னா, இனிமே வந்து சீமான் மேலேயோ இல்லை சீமான் அண்ணன் கட்சி மேலேயோ ஒரு தனி மனுஷன் நினச்சிக்கிட்டு எந்தாவது ஒரு விமர்சனம் வைக்கலாம்னு நினைச்சிங்கன்னு வச்சுக்கிங்க, என்ன செய்வோம் தெரியுமா இல்லையா?
ம் ம் ம்
இந்த பேஸ்ட் இருக்கு ஒரு பேஸ்ட்டு, இந்த பேஸ்ட்டை வச்சு அப்படியே கரகரன்னு தேய்ச்சி வாயை ஒட்டி விட்டுருவேன்.
ம் இந்த பேசலாம் வேஸ்ட். இந்த பே
இது இதை இதை வச்சுலாம், இதே உங்களுக்கு அதிகம். ஓசி வாய்க்கு ஓசி வாய்க்கு இதே அதிகம்.
அதாவது
என்ன நான் என்ன சொல்றேன், ஒழுங்கு முறையை மூடிக்கிட்டு ஏதாவது வேற ஏதாவது முக்கியமான காரியங்கள் இருக்கும், சட்டத்தை எடுத்து போடலாம்.
ம் ம் நீங்க வேற, நீங்க இவ்வளவு மூச்சை புடிச்சுக்கிட்டு பேசுவீங்க.
ஆ
முக்கியமானது முக்கியமானது அவங்களுக்கு முக்கியமானதே அண்ணனை பத்தி பேசுறதுதான் முக்கியமானது.
அப்ப என்ன செய்யலாம்?
அவங்களுக்கு வேற ஏதாவது பணம் பண்ணணும்.
என்ன பண்ணுவ?
என் மாமா அவங்க அருமையான மாமா இல்ல, அதனால பண்ணணும்.
ம் என்ன பண்ணுவ?
அடிக்கடி மாமா மாமான்னு வருது பாத்தீங்களா? எவ்வளவு என் தாய் மாமன் கூட மாமான்னு கூப்பிட்டது இல்ல பாத்தீங்களா?
ம் சரி, நம்ம சேனல்ல வந்து அப்படிலாம் பேச வேண்டாம்.
மாமா மாமான்னு வருது. ம் இல்ல இல்ல அந்த நாய் பேர் ம்
அது நாய் போனால் போயிட்டு போகுது, சாக்கடை போனால் போயிட்டு போகுது.
என்ன அடுத்த தடவை சாக்கடையில் வந்து என்ன செய்வோம், வாயில வச்சு மிதிப்போம்.
ம்
இனிமே ஒரு தடவை நீ வாயை திறந்து இந்த சீமான ரொம்ப தனி மனுஷனாடா, அனாதை போயிடா நீலாம், நீலாம் அனாதை, நீ செத்தினா எந்திரிச்சு அழுகுறத கூட நீ தான் எந்திரிச்சு அழுதுட்டு படுத்துக்கணும் அதான் சொல்ல வேண்டியதாக இருக்குது.
ம் ம் சிகப் ம் ம்
ஆனால் சீமானுங்கிறோம் அப்படி கிடையாது. கோடிக்கணக்கான இளைஞர்களின் இதய துடிப்பு. சும்மா அதை விட்டு எந்திரிச்சு வந்து சீமானை பற்றி பேசுறதோ பொதுக்குழு பற்றி பேசுறதோ
அந்த ரூமை விட்டு அந்த பையன் எந்திரிச்சு வெளில வர சொல்லுங்க. அந்த பையன் சிகப்பு சட்டை போட்டிருந்தானே, கடைசியா பேசுனது சிகப்பு சட்டை தானே போட்டிருந்தாப்புல.
இல்லை, நீ என்கிட்ட காட்டினா அதான் போட்டிருந்தாங்க.
ஆஹ் சிகப்பு சட்டை, அந்த சிகப்பு சட்டை வெளியில வந்து பார்ப்போம்.
இந்த பாரு, நான் உங்கனக்காவெல்லாம் அதிகமாக பேசுகிறவங்க கிடையாது. தம்பி இப்போ இப்போ காட்டினதுனால நமக்கு வந்து கொஞ்சம் கோபம் அதிகமாகிடுச்சு.
ம் ஆமா, அதனால ம்
ஏன்னா உப்பு போட்டு திங்கிறோம்ல ஒன்றை மாதிரியா, அதனால வந்து இதோட நிப்பாட்டிக்க.
ம்
பார்க்குற மக்களும் வந்து இனிமேனாச்சும் புரிஞ்சுக்கங்க. எதை வந்து ஒருத்தன் வந்து அதிகமாக ஒரே ஒருத்தனை எல்லாரும் சேர்ந்து வந்து எதிர்க்கிறான்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் அவன் யோக்கிய அம்சத்தோடு இருக்கிறான்னு அர்த்தம்.
ம்
வரலாறு அதான் சொல்லுது. இப்போனாச்சும் நல்லா நாங்கள் வந்து நிற்கும் போதே எங்களை வந்து ஆதரித்து நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்துக்கு வாக்களிங்க, அதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் வாக்கு மட்டும் இல்லைங்க, அதுக்கப்புறம் எங்களை வச்சு நாங்கள் என்ன செய்கிறோம்னு மட்டும் பாருங்க.
ம் வணக்கம்.
நன்றி, வணக்கம். சரிதானே?
சரிதான்.